Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் தம்ப்நெயிலில் பார்த்தது போல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடியுடைய எட்டாம் நாள் கிழமை நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமான வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். அப்படி என்ன எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை ஆடி அமாவாசை. மற்ற அமாவாசைகளை விட ஆயிரம் மடங்கு சக்தி ஆடி அமாவாசைக்கு இருக்குது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆடி அமாவாசையுடைய சிறப்பையும், ஆடி அமாவாசையில் நாளை நாள் படையில் என்ன காய்கறிகள் சமைக்கணும், என்ன காய்கறிகள் சமைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆடி அமாவாசைக்கு தயாராகிட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்கிறக்கூடிய தாள்களுக்கு ஏற்ப நாளை நாள் காய்கறிகள்லாம் வந்து சமைங்க. சரி, ஃபஸ்ட்டு ஆடி அமாவாசையுடைய சிறப்பை வந்து பார்க்கலாம். மற்ற அமாவாசை விட ஏன் இந்த அமாவாசை அதிக சக்தி வாய்ந்ததுங்கிறத இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் மூலிமா நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆக்சுவலி ஆடி மாதங்கிறது நான்காவதாக வரக்கூடிய மாதம். சூரியன் கடகராசியில் பயணம் செய்யக்கூடிய இந்த மாதத்தை கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசை. மொத்தம் பன்னிரெண்டு அமாவாசைகள் மாதத்தில் வருதுல, அதில் இந்த அமாவாசை மட்டும் அதிக சக்தி உடையது. ஒரு மூணு அமாவாசை வருடத்துக்கு முக்கியம். அதில் ஒன் ஆஃப் the ஒரு அமாவாசை ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசையில் பித்ருலோகத்திலிருந்து பூலோகம் வரக்கூடிய முன்னோர்களை வரவேற்கக்கூடிய விதமாக தர்ப்பணம் செய்தால் தோஷம் நீங்கும். அது எப்படி நீங்குங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன காய்கறி சமைக்கணுங்கிறத பார்க்கலாம். சிறப்பு மிகுந்த ஆடி அமாவாசை நாளை நாளில் நம்மளோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி பூலோகத்துக்கு வருவதாக நம்பப்படுது. எனவே நம்மளுடைய முன்னோர்களை வரவேற்க விதமாக நாளை நாள் நாம் அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் அளிக்கணும். அதன் மூலம் தோஷங்கள் நமக்கு நீங்கும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ஆக்சுவலி வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்களை இப்படி தான் நாம் வந்து வரவேற்கணும். அமாவாசையில் மூன்று அமாவாசைகள் வருடத்துக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. உத்தராயண காலமான தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, தாட்சாயணிய காலமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அப்புறம் புரட்டாசி மகாலயபட்சம் என்று சொல்லப்படக்கூடிய காலத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகள் தான் வருடத்தில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த அமாவாசையாக சாஸ்திரங்களிலே கூறப்படுகிறது. இப்போ நாளைக்கு வந்து ஆடி அமாவாசையானது வருது.
ஆடி மாதம் முதல் மார்கழி முடிய வரை காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களான பித்ருக்கள் நம்மளை பார்ப்பதாக இந்த உலகத்தில் சொல்லப்படுது. அதாவது ஆடி முதல் மார்கழி முடிய வரக்கூடிய காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களான பித்ருக்கள் நம்மளை நம்மளை பார்ப்பதற்காக இந்த உலகத்துக்கு வருவதாக சொல்லப்படுது. அவர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்படக்கூடிய நாள் தான் ஆடி அமாவாசை. எனவே அவர்களை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம் என்பதை தெரிவிப்பது போலவோ அவர்களை பூமிக்கு வரும்படி அழைப்பு விடுப்பது போலவோ ஆடி அமாவாசையில் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பது சாஸ்திரத்தில் அடித்து சொல்லப்படுது. ஆடி அமாவாசை ஆன நாள் நாளில் உங்களுடைய சொந்த வீடான கடக ராசியில் தாய்க்காரகன் சந்திரன், தந்தைக்காரகன் சூரியன் இணைகிறாரு. அதாவது ஆடி அமாவாசை நாளை நாளில் கடக ராசியில் தான் வந்து சூரியனும் சந்திரனும் இணையிறாங்க. ஸோ சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய நாள் அமாவாசைங்கிறது தெரியும். சந்திரன் தேய்பிறை நிலையில் இருந்து விடுபட்டு வளர்பிறை நிலைக்கு செல்லக்கூடிய நாள் அமாவாசை தினத்தில். இப்படி முன்னோர்களையும் தாய் தந்தையர்களையும் யார் வழிபாடு செய்கிறோமோ அவர்களுடைய பிள்ளைகளுக்கு தலைமுறைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணங்கள் நம்ம பித்ருக்களுக்கு அதிக மகிழ்ச்சி தரும். அதற்காக தான் அமாவாசை தினம் பித்ரு தர்ப்பணத்துக்கு உரிய நாளாக சாஸ்திரத்திலேயே கூறப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு ஆடி மாத அமாவாசை வந்து கிருஷ்ணபட்ச அமாவாசை திதியாக கரெக்டாக நாளை நாள் வருது. அதாவது ஜூலை இருபத்தி நாலு காலையில் வியாழக்கிழமை மூணு ஏழு மணிக்கெல்லாம் தொடங்கி விடுது. அடுத்த நாள் ஜூலை இருபத்தி ஐந்து கரெக்டாக வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு ஒன்று நாற்பத்தி ஏழு மணி வரை இருக்குது. சூரிய உதயத்தின் அடிப்படையில் நாம் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை நாளை நாளே ஆடி மாத அமாவாசையானது கணக்கிடப்படுது. ஸோ நாளை நாள் அமாவாசையில் காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரை புனித நீர்நிலைகளில் நீராடி தர்ப்பணம் செய்யணும். ஆடி அமாவாசை நாளில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, அன்னதானம் செய்வது புண்ணியத்தை தரும். நாளை நாளில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, வில்வ மரத்தை வணங்கி தண்ணீர் ஊற்றி அதுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதனால் முன்னோர்களும் தெய்வங்களும் மகிழ்ச்சி அடைவார்கள் என்பது நம்பிக்கை. ஸோ அதனால் அதை நாளை நாள் செய்யாமல் இருக்கக்கூடாது. அப்புறம் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் புனித நீராட முடியும்னா புனித நீராடுங்க. ஏன்னா புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களுக்கு பிடித்தமானதாக அமைகிறது. ஸோ இன்னொன்று என்னென்னா, அவர்களுக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களில் படையலிடுறது தான். அந்த படையலில் வந்து என்ன காய்கறி வந்து நாளை நாள் இருக்கணும், என்ன காய்கறி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன காய்கறி நாளை நாள் வந்து வைக்கணும், என்ன காய்கறி வைக்கக்கூடாது அப்படிங்கிறத விவரமாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை மட்டும் நாளை நாள் வந்து பண்ணுங்க. அதாவது அமாவாசைக்கு நாளை நாள் கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்னென்னங்கிறத உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
நாளைய ஆடி அமாவாசையில் எப்போதுமே அமாவாசையில் சில உணவுகள் கண்டிப்பாக சமைக்க வேண்டும் என்று சொல்வாங்க. அதே வந்து நாளை நாள் வந்து இன்னும் வந்து நிறைய சமைக்கணும் என்பது சொல்லப்படுது. பர்டிகுலராக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையிலுமே கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ண வேண்டும். அதுதான் சாஸ்திரத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டதை சொல்ல போகிறேன். ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை மதிய உணவிற்கு சமைத்து அதை மறைந்த முன்னோர்களுடைய புகைப்படங்களுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து இலை போட்டு படையலாக வந்து வைக்க வேண்டும். அவ்வாறு நாம் படையல் வைக்க போகும்போது அந்த சமைக்கக்கூடிய காய்கறிகள் சிலவற்றை பயன்படுத்தணும், சிலவற்றை பயன்படுத்தக்கூடாது. அதே போன்று சில காய்கறிகள் கண்டிப்பாக சேர்த்து சமைத்தால் வீட்டிற்கு நன்மை உண்டாக்கும். அதனால தான் நாளை அமாவாசையில் என்ன காய்கறி சமைக்கணும், என்ன காய்கறி சமைக்கக்கூடாதுங்கிற விவரங்களை சொல்ல போகிறேன். தெளிவாக எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதையே வந்து நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். அமாவாசை காய்கறிகளில் நாளை நாள் வாழை இலையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய காய்கறிகளில் என்ன காய்கறி சொல்லப்பட்டிருக்குன்னா வாழைக்காய், பூசணிக்காய், தண்டு, அகத்திக்கீரை, பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இது வந்து கண்டிப்பாக வாழை இலையில் இருக்கணும். ஆக்சுவலி இதுக்கு தனி முக்கியத்துவமே இருக்குது. இதுக்கு புராணங்கள் கதைகள் கூட இருக்குது. இந்த காய்கறிகள் எதற்கு சமமானவை என்பதை உணர்த்துவதற்காக சொல்லப்படக்கூடிய இந்த கதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வேறு என்னென்ன காய்கறிகளில் சமையலில் சேர்க்கக்கூடாது என்பதை பற்றியும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆடி அமாவாசையான நாளை நாள் காய், கனி, கிழங்கு, கீரை சமைக்க வேண்டும் என சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இதனால் அமாவாசை சமையலில் நாளை நாள் தர்ப்பணம் கொடுக்கும்போது அந்தணர்களுக்கு நீங்கள் பொருட்களை தானம் கொடுக்கும்போது அதில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதற்கு காரணம் வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் பயன்படுத்துவதாக நமது வீட்டு முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதே போல் அமாவாசையான நாளை நாள் பாகற்காய், பிரண்டை, பூசணிக்காய், தண்டு, அகத்திக்கீரை, பலாக்காய் கண்டிப்பாக சமைக்க வேண்டும். அதற்கு காரணமான சில புராண கதைகள் சொல்லப்படுது. அதுவும் வந்து நான் உங்களுக்கு அடுத்த ஒரு இதில் வந்து சொல்கிறேன். ஆக்சுவலி இப்போ நான் சொன்ன காய்கறிகள்லாம் நீங்கள் சமைச்சிங்கன்னா ஆயிரத்தெட்டு காய்கறிகளை வந்து சமைச்ச மாதிரி ஒரு பலன். அதனால் இந்த காய்கறிகளை கண்டிப்பாக நாளை நாள் வந்து சமைக்க வேண்டும். இப்போ நான் சொன்ன காய்கறிகளில் ஏதாவது ஒன்று ரெண்டு கூட நாளை நாள் நீங்கள் சமைத்தா போதும். அதே போல் வேறு காய்கறிகள் நாளை நாள் சமைக்காமல் இருக்கக்கூடாது. அதாவது வேறு காய்கறிகள் சமைக்காமல் இருக்கக்கூடாதுன்னா வேறு இந்த முக்கியமான காய்கறிகள் என்று சில காய்கறிகள் சொல்லியிருக்குவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் நாளை நாள் வந்து சமைக்காமல் இருக்கக்கூடாது. அதை கண்டிப்பாக சமைக்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது.
ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி அமாவாசையுடைய சிறப்பையும் ஆடி அமாவாசையில் மிக முக்கியமான காய்கறி சமைக்கக்கூடிய விஷயத்தையும் ஷேர் பண்ணது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்னதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஆடி அமாவாசையை வரவேற்கக்கூடிய விதமாக என்ன காய்கறி சமைக்கணும், என்ன காய்கறி சமைக்கக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோ வரும், அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.